علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் முடியார்களே, தொடராக வார வாரம் ஹதீஸ் மொழிபெயர்ப்பு அல்லது நற்சிந்தனை என்கிற தலைப்பினூடாக முக்கியமான ஒரு சில விடயங்களை அவதானித்து வருகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 1844 1844ஆம் இலக்க செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு தகவல். அன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா قال قال رسول الله صلى الله عليه وسلم من أحب أن يسحسح عن النار ويدخل الجنة فليأته منيته وهو يؤمن بالله واليوم الآخر وليأتي إلى الناس الذي يحب أن يؤتى إليه. رواه المسلم. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் இந்த சமுதாய மக்கள் அனைத்து மக்களுமே எதிர்பார்க்கக்கூடிய விடயம், எல்லோருமே ஆசைப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், நாளா மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்கார மனிதர்களாக நம்ம எல்லோருமே மாற வேண்டும் என்பது அனைத்து மனிதர்களுடைய ஆசையாகவும் ஆர்வமாக இருக்கிறது. அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை வழிகாட்டுதலையும் இத்தனை கட்டுப்பாடுகளையும் ஏவல்களையும் இந்த சமுதாயத்துக்கு ஆக்கியிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தியில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமுதாய மக்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு பொருத்தமான மனிதர்களாக, அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்கார மனிதர்களாக மாற வேண்டுமாக இருந்தால் ரெண்டு அமல்களை செய்ய வேண்டும். அந்த மாதிரி ரெண்டு கடமைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடையாளப்படுத்துறாங்க. அதுல முதலாவது விடயம் என்னன்னு கேட்டா, மன் நஹப்ப அன் யுஸஹ்ஸஹ அனின்னார், யாரு நாளை மறுமையில நரகத்தில இருந்து பாதுகாப்பு பெற விரும்புகிறார்களோ, நரகத்துக்கு நுழையாம இருக்கும்னு ஆசைப்படுகிறாரோ, வயத்ஹுலுல் ஜன்னத, நரகத்தில இருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்துக்கு நுழைய ஆசை வைக்கிறாரோ, ஃபல்யஅதீஹி மனியத்துஹு வஹுவ யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். நாளை மறுமையில இப்படி பாதுகாப்பு பெற்ற மனிதராக நாங்கள் மாறணுமாக இருந்தால் அவருடைய மரணம், அதாவது மனியத்துஹு, அவருடைய மரணம் வர வேண்டும். வஹுவ யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் நாளா மறுமையினாலையும் ஈமான் கொண்ட நிலையில் அவர் மரணிக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்த பகுதி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ற செய்தி என்னன்னு கேட்டா, வல்யதி இலன்னாசி, அந்த மனிதர் மக்களோடு நடந்து கொள்ளட்டும் அல்லது மக்களிடத்துல வர வேண்டும். அல்லதி யுஹிப்பு அன் யுத்தா இலைஹி, மக்கள் அவரோடு எப்படி நடந்து கொள்ள அந்த மனிதர் ஆசை வைக்கிறாரோ, மக்கள் அவரிடத்தில் வர வேண்டும் எப்படி அவர் விரும்புகின்றாரோ அந்த அடிப்படையில் அவர் மக்களோடு நடந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு மிக முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுக்குறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, என்றைக்குமே நம்ம கவனமா இருக்கணும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதில். அதாவது நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல நாளை மறுமை என்கிற ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்க்கையிலே எதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோமோ அந்த அத்தனை விடயங்களையுமே நாளை மறுமையில் கேட்க இருக்கிறான். யார் நல்லவங்களோடு வருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தையும், யார் மோசமாக பாவியாக பாவத்தோடு மசிங்கத்தோடு வருகிறார்களோ அவர்களுக்கு நரகத்தையும் கூலியாக கொடுக்கிறான் என்கிற அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதோட இந்த உலக மறுமையில மறுமை என்கிறதையும் ஈமான் கொண்டவர்களாக ஆக வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துடைய ஃபித்னாக்களை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்துடைய ஃபித்னாக்கள்ல ரொம்ப என்றைக்குமே பொறுமையாக இருக்க வேண்டும். இதை அதாவது அல்லாஹ்வை வணங்குவதிலும் மறுமையை ஈமான் கொள்வதிலும் இந்த ஃபித்னாக்கள் நம்மை மிகைத்துவிடக்கூடாது. அதே நேரத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, நம்மளோடு வாழக்கூடிய மக்கள், அதாவது நம்முடைய மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பக்கத்து வீட்டார், அண்டை வீட்டார், நண்பர்கள், உறவினர்கள், இப்படி அனைத்து மக்களோடும் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அந்த நல்ல முறை எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது அப்படி என்று கேட்டா, நாங்கள் அதாவது ஒரு தனி மனிதன் எந்த அளவுக்கு அதாவது அடுத்த மனிதர்கள் மற்றவர்கள் எங்களோடு எப்படி நடந்து கொள்ள நாங்கள் நினைப்போமோ விரும்புவோமோ அதே போன்று அடுத்தவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், நல்ல மனோபக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இன்னொரு மனிதர் அநியாயம் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். அதாவது இன்னொரு மனிதர் என்னை பற்றி புறம் பேசுவதை நான் விரும்ப மாட்டேன். இன்னொரு மனிதர் எனக்கு அநியாயம் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். எனக்கு தீங்கிழைப்பதை நான் விரும்ப மாட்டேன். அப்படி நானும் அடுத்த மனிதர், அதே நேரத்துல என்னோடு வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, தீங்கிழைக்க கூடாது. நான் எனக்கு எதை விரும்புகின்றேனோ அதை அடுத்தவர்களுக்கும் விரும்ப வேண்டும் என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு மனிதர் மரணிக்கிற பொழுது அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறாரு, மறுமை ஈமான் கொண்டிருக்கிறாரு. இந்த ஈமானுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டா உலக வாழ்க்கையில நல்ல முறை நடந்து கொள்வாரு. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்து மரணிக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு கூலியாக என்ன செய்யறான்னு கேட்டா சொர்க்கத்தை கொடுக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மார்க்கமாக எதை கேட்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்கிற செய்து முடித்துக் கொள்கிறேன். வாஹர் துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நேரம் நமக்கு சிந்தனைக்கு.